Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் Plum cake எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பேக்கரியில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வீட்லேயும் நம்ம ரிச்சாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Plum cake செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே ரெட் ஒயினில் 1 வீக் முன்னாடி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் என்னென்னு இப்போ பார்க்கலாம். பிளாக் கிஸ்மிஸ் பழம் 250 கிராம், செர்ரி பழம் 250 கிராம், க்ரீன் கிஸ்மிஸ் பழம் 250 கிராம், டூட்டி ஃப்ரூட்டி 250 கிராம், பேரிச்சம்பழம் 250 கிராம். ஒரு ஆரஞ்சு பழத்தோட தோலை இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்குங்க. பேரிச்சம்பழம் செர்ரி பழத்தை மட்டும் 4-5 துண்டாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே ஊற வைக்கிறதுக்கு நான் ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பா இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க செர்ரி பழத்தை சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ட்ரை கிரேப்ஸ் 2 கலரையுமே சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க பேரிச்சம்பழம் நீங்கள் கருப்பு எடுத்துக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நான் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துருக்கேன். ஆரஞ்சு பழத்தோட தோல், 1/4 கிலோ கிரேப்ஸை வந்து நான் நல்லா கழுவிட்டு காய வச்சு இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜூஸை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. கழுவுன கிரேப்ஸில் தண்ணி இல்லாத மாதிரி நல்லா காய வச்சிட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை நம்ம ரொம்ப நாள் வந்து பதப்படுத்தி வைக்க போகிறோம், அதனால தான். 10 ஏலக்காய், 4-5 துண்டு பட்டை, 20 கிராம்பு, இது எல்லாத்தையுமே ட்ரை பேனில் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து அரைச்சிங்கன்னா தான் மிக்சியில் அரைக்கும் போது நல்லா பவுடர் ஆகும். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து ஈரம் இல்லாத கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது எல்லாமே நான் சொன்ன அளவு தான் நீங்கள் சேர்க்கணும் இல்லை, உங்கள்கிட்ட எந்த ஃப்ரூட்ஸ் அதிகமாக இருக்கோ ட்ரை ஃப்ரூட்ஸ் அதை அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணுறதுக்காக ரெட் ஒயின் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் 400 ml சேர்த்துக்குங்க. நான் வந்து சேர்த்துருக்க ஃப்ரூட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் ஒயின் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ ஃப்ரூட்ஸ் சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா முழுகிற அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது கூட வடிகட்டி வச்சுருக்க கிரேப் ஜூஸையும் சேர்த்துக்குங்க. இது வந்து 300 ml இருந்தது. இப்போ ஈரம் இல்லாத ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்குங்க.
ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா மூழ்கிற அளவுக்கு ஒயினும் நான் கிரேப் ஜூஸும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஒயின் இல்லைன்னா வெறும் நீங்கள் கிரேப் ஜூஸில் மட்டுமே நீங்கள் இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நீங்கள் 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம், கெடாமல் இருக்கும். ஒயின்லேயும் கிரேப் ஜூஸ்லேயும் ஊற வச்சுருக்கேன். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஒரு வாரத்தில் நல்லா ஊறிடும். ஒரு வாரத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து கேக் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாரத்துக்கு அப்புறமா நான் கேக் செய்கிறேன். இதுக்கு நான் 1 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது வந்து 200 கிராம். 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 spoon baking soda, ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு. இப்போ இந்த மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்குங்க. சலிச்சு எடுத்த மைதா மாவில் நான் 1 ஸ்பூன் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அரைச்ச பொடியை சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் ட்ரை ஜிஞ்சர் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கேக் செய்கிறதுக்கு மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக சுகரை கேரமலைஸ் பண்ணுறதுக்காக நான் 1/4 கப்பு சுகர் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் இதை வந்து ஒரு பேனில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி கேரமலைஸ் ஆகும். இந்த அளவுக்கு நல்லா டார்க் கலர் வந்ததும் இதில் 1/4 கப்பு சூடான தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. மறுபடியும் இதை ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இது வந்து சிரப் மாதிரி நல்லா கெட்டியாகணும். இந்த மாதிரி நல்லா கெட்டியானதும் இதில் அரை லெமன் ஜூஸை புழிஞ்சு விட்டுருங்க. அப்போ தான் இது வந்து கட்டியாகாமல் இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கேரமலைஸ் பண்ணது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா 1 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. இது ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா மறுபடியும் அடுப்பில் வச்சிங்கன்னா கரைஞ்சிரும். இப்போ நான் கேக் செய்கிறதுக்கு 100 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். இது வந்து அன்சால்டட் பட்டர். பட்டருக்கு பதிலாக நீங்கள் அரை கப்பு எண்ணெய் எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். எண்ணெய் எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் எலக்ட்ரிக் பீட்டரில் பீட் பண்ணி எடுத்திருக்கேன். எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைனா ஸ்பூனில் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. பட்டரை நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா 2 முட்டை எடுத்துக்கோங்க. இதை ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரங்களில் இருக்கிறத நல்லா எடுத்து விட்டுட்டு மறுபடியும் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டைக்கு பதிலாக நீங்கள் சுகரை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு பீட் பண்ணி எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். ரெண்டாவது முட்டையை சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கேக்குக்கு சேர்க்க வேண்டிய சுகரை சேர்த்துக்கலாம். நான் 1 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒயிட் சுகர் சேர்க்குறதா இருந்தால் 3/4 கப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். சுகரை மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூட நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மறுபடியும் ஓரங்களில் இருக்கிறத நல்லா எடுத்து விட்டுட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிளெண்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு எடுக்கிற பவுல் வந்து நல்லா குழிவாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைனா பிளெண்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். நான் வந்து அகலமான கிண்ணம் எடுத்ததுனால கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்தது. ஓரங்களில் இருக்கிறத எடுத்து விட்டுட்டு நல்லா ஃப்ளஃபியாக வர வரைக்கும் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு. அடுத்த வேலையை பார்க்கலாம். நம்ம ஊற வச்சுருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ்லேருந்து ஒரு கப்பு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு மைதா மாவுக்கு நான் ஒரு கப்பு ஊற வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு சல்லடையில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸை நம்ம கடைசியாக கேக் செஞ்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே அப்ளை பண்ண யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக கேக் செய்கிறதுக்கு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கேரமலைஸ் பண்ணியிருக்க சுகர் சிரப்பை சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேக் செய்கிறதுக்கு கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக ஒயினில் ஊற வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதில் 3 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. கேக் மாவில் எல்லா இடத்துலையும் இந்த ஃப்ரூட்ஸ் வர்றதுக்காக இந்த மாதிரி நம்ம மைதா மாவை கலந்து எடுக்கிறோம். ஒயினில் ஊற வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸை கேக் மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நான் 20 முந்திரியை பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை இந்த கேக் மாவோடு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கேக் செய்கிறதுக்கு தேவையான கேக் பேன் எடுத்துக்குங்க. இதில் பட்டர் இல்லைன்னா நெய் தடவி விட்டுக்குங்க. இதுக்கு மேலே பட்டர் ஷீட்டை வச்சுருங்க. இதுக்கு மேலேயும் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவி விட்டுக்குங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை கேக் பேனில் ஊற்றிருங்க. கேக்கில் பபுள்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. கேக் செய்கிறதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரை அடுப்பில் வச்சுருங்க. இதில் நான் தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து நான் ஏற்கனவே கேக் செய்யும் போது யூஸ் பண்ண உப்பை தான் எடுத்திருக்கேன். இதில் நான் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கேக் பேனை வச்சுருக்கேன். மூடியில் உள்ள கேஸ்கட்டை ரிமூவ் பண்ணிடுங்க. வெயிட்டையுமே சேர்க்க வேண்டாம். இப்போ குக்கரை மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 20 நிமிஷம் கழித்து நான் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இதில் ஃப்ரூட்ஸ் நட்ஸ் சேர்க்குறதுக்காக நான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
10 முந்திரியும் இதில் கொஞ்சமாக செரி பழமும் நான் சேர்க்குறேன். மறுபடியும் குக்கரை மூடி நான் 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ கேக் வெந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். கேக் வெந்திருக்கான்னு ஒரு டூத் பிக் வச்சு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓரங்களில் நல்லா வெந்திருக்கு. நடுவில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்தால் கேக் வேகலைன்னு அர்த்தம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ கேக் நல்லாவே வெந்திருக்கு. மொத்தமாக கேக் வேகிறதுக்கு டைம் பார்த்திங்கன்னா எனக்கு 1 மணி நேரம் ஆச்சு. இப்போ கேக் நல்லாவே வெந்திருக்கு. கேக் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றி வச்சுருங்க. கேக் நல்லா ஆறுனதுக்கப்புறமா பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. கேக்குக்கு மேலே இந்த மாதிரி டூத் பிக் வச்சு அங்கங்கே ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே எடுத்து வச்சுருக்க ஒயினை நம்ம தேய்ச்சி விட்டுடலாம். கேக்குக்கு மேலே 2 ஸ்பூன் ஒயினை ஒரு ப்ரஷ்ஷில் எடுத்து தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ கத்தி வச்சு நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி டேஸ்டான Plum cake செஞ்சு பாருங்கள். இதை வந்து கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. கிறிஸ்மஸ்க்கு நீங்களே உங்கள் வீட்டில் செய்யலாம். உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் செஞ்சு கொடுக்கலாம். Nick Kitchen video உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.